Uh, good afternoon. Urgent uh, live on the. I'm traveling. Um, I'm sorry. I'm um, coming back again and again and uh, troubling you. Uh, a kind request as well. Nanpa kalli patnan, Mr. Siva Haran and some other part of I'm um, So little, so condemn of words and so doing about. That I'm மற்றது கொஞ்சம் ஃபாதர்ஸ் ஐ ரெஸ்பெக்ட் கிறிஸ்டியானிட்டி மை மதர் அம்மா இங்குண்ட அண்ணாமர் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் வந்து புலட்டாலே நினைக்கிறேன் ப்ளட்டாலை பிடிபட்டிருந்த நேரம் ராஜராஜனும் ரவுராமனும் அம்மா ஏறாத வேளாங்கண்ணி மாதாண்ட கோயில் இல்லை எனக்கு எங்கேண்ட பிள்ளையார் முருகனன்றதை விட அம்மாண்ட வேளாங்கண்ணி மாதான்ற வசனம் தான் எனக்கு தெரியும் அதால் எனக்கு மதம் சம்பந்தமான பதிவு எல்லாம் இது ஃபாதர்ஸ் டியர் ஃபாதர்ஸ் நான் கேள்விப்பட்டேன்னா நீங்கள் வந்து அந்த மரியராஜ பிள்ளைய அதாவது வந்து சிந்து ஜாட பிள்ளைய வந்து என் அம்மா வந்து தேர் மென்டலி நான் இன் வெரி ஸ்ட்ரெஸ் ஸோ அட் திஸ் மூமெண்ட் நீங்கள் சிவாரணாக இருக்கலாம் சிவாரண நீங்கள் போயிருக்கலாம் எங்கே அப்படி அவண்ட வீட்டை போயிருக்கலாம் இப்போன்றா நான் வாரத்துக்கு முன்னன் முன்னன்டாசா அல்லது வந்து இந்த கேஸ் பெருசாக வாரத்துக்கு முன்னம் இப்போ நீங்கள் ஏன் துடிக்கிறீங்கன்னு விலங்குகளை மேபி உங்களுக்கு கொஞ்சம் காசு வெளிநாட்டிலேருந்து வரணுமென்று ஆசைப்பட்றீங்களோ அல்லது சிவகரன் பொது அமைப்புகளின் தலைவர் என்று சொல்லி ஃபேமஸாக விரும்புகிறீங்களோ அல்லது ஃபாதர்ஸ் நான் பெரிய கேட்க விரும்பல ஃபாதர்ஸ் வந்து நீங்கள் கிறிஸ்டியானிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி ஃபாதர்ஸ் இதை செய்து நீதி என்லன்னு நாட்டிட்டம் என்று சொல்கிறதுக்காண்டியே தெரியல பை ஐ ரெஸ்பெக்ட் ஆல் தி ம ரிலிஜன் எம்மதமும் சம்மதமன்றது மதத்தின் கொள்கை எ பெ பெஸ்ட் ஃப்ரெண்டு மிஸ்டர் கன்யூட்ட ரவீந்தராஜ் எந்த கிரேட் வண்ட இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஸோ எங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஹிந்து இல்லை ஒரு ஒரு கிறிஸ்டியன் இல்லை ஒரு ஒரு சிங்கலிஸ் இல்லை ஹீஸ் ஹீ இஸ் எ கிறிஸ்டியன் ஸோ அவங்களுக்கு தெரியும் நான் மற்றாக்கள்கிட்ட மதத்தை இப்படி மறைக்கணான்னு சொல்லி இப்போ எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் நீங்கள் போய் மரியராஜ அந்த மாமியை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது மிஸ்டர் செந்தூரன் டாக்டர் செந்தூரன் அது தஸ் ஃபைன் Unfortunately, நீங்கள் போய் அந்த பிள்ளையை தேவை கொண்டு போக வேண்டாம் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களுக்கு காசு சேர்க்குற ப்ரோக்ராம்ஸுக்கும் சிவரன் உங்கள்ட நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் நண்டு அடிச்சுட்டீங்க அதில் கழுத பல்டி அடிச்ச மாதிரி அடிச்சதற்கு கொஞ்சம் ஹாஷா தான் நீங்கள் சொல்றேன் ப்ளீஸ் அந்த ஏரியாவில் யாராவது எல்லாம் பிடியல் இருந்தால் கொஞ்சம் அந்த வீட்டை பார்த்து கலந்துக்கோம் இவன் ஆளாளுக்கு போய் பப்ளிசிட்டி எடுக்கிறதுக்கான இந்த பிள்ளையை கொண்டு போய் டஸ்ட்டுக்கு வச்சு ஆகலும் மெனம் நந்த விஷயம் என்ன விஷயம்ண்டா என்னைக்கு நான் ஜெயிலில் வந்தனோ அதுக்கு பிறகு லோயர் வந்து சொன்னவர் வந்து ஸ் வந்து கண்டம் கோர்ஸ் வந்துடும் நாங்கள் போவோம் பேர் எங்கேயா ஓடு முடிச்சு எல்லாம் ஓடி காரில் அங்கே இங்கே எல்லாம் சுற்றி கிடைச்சா புனித அம்சம் என்ன கிரவுண்டில் கொண்டு இறக்கி விட்டு ச ஆக்கள் வந்து என்ன சீ பண்ணினது வந்து அந்த விஷயத்தில் அது அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை பட் கவலையான விஷயம் என்ன சொன்னால் அந்த இடத்துல பிள்ளையை கொண்டு வந்தது எனக்கு கோபம் வந்தது இதே இந்த ஒய்ஃப் என்ற அம்மா அம்மா சிம்பிளாக சொல்கிறேன் எந்த மகன் பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் என் அம்மா வந்து வீட்டு கதவடியிலேருந்து தான் பார்த்துட்டு போன அதாவது ரூம் கதவில் பிள்ளைய எக்ஸ் ஃபைவ் பார்த்து கொண்டுருப்பேன் நினைக்கிறேன் பிள்ளைய வந்து நான் எக்ஸ் ஃபைவ் தோட இல்லை நான் தான் எல்லாம் செஞ்சு நான் ஏனென்றால் இந்த டைம் ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்தால் டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க இம்யூனிட்டி என்ற சாமானே இப்போ இருக்காது தனியாக வந்து நாங்கள் ஃபோமிலா ஃபீடிங்கில் தான் அந்த பிள்ளை இருக்குது அதை தவிர பிரஸ்ட் ஃபீடிங் இல்லை இம்னோகுளோபில ஏ என்ற சாமானே இல்லை ஸோ இஸ் அ ஹெல்த் சைல்டு ஹீ இஸ் எ ஹெல்த் சைல்டு இந்த டைம் உங்களோட ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களோட பிரிண்ட் பண்ணி போட்டு ப்ரைஸில் வந்திருந்து அதை போஸ்டரில் கட்டி போட்டு நான் தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லி பின் நேரம் வரைக்கும் வந்தால் அப்போ நான் ஜெயிலில் இடாப்பா அஞ்சு நாள் இதில் ஜெயிலர்ஸ் இருப்பாங்க பார்த்து கொண்டிருப்பாங்க அஞ்சு நாள் ஒரு மிக்ச பேக்கெட்டுன்னு பச்சை தான் இன்னொரு நின்று ஆக்கலுக்கே தெரியும் நீங்கள் தேவை செய்து உண்ணாவிரதம் இருக்கிறடா செந்துடன் வாங்கோ நானே ஸ்டார்ட் பண்ணி வச்சு போட்டு சுற்றி வர உறவு கட்டையை மாடிக்கி வச்சு விட்றேன் எப்படி வசதி ப்ளீஸ் சும்மா வந்து சீன் போட்டு நீங்க அடுத்த எலெக்ஷனுக்கு போகணும்ன்றதுக்காண்டி இதா செய்யுது நானே எலெக்ஷனுக்கு போறதா இல்லையாண்டு இன்னும் தமிழ் மக்கள் சொல்லாமல் நான் டிசைட் பண்ணேன் உங்களோட புண் என கிடைக்கும் இந்த ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளைய தூக்க வேண்டாம் நான் நாளைக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவேன் சரிதானே பிள்ளையை எடுத்துட்டு போயிருவேன் உங்களோட ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை கொண்டே வச்சு நான் இப்போ மிஸ்டர் தலிமாடையும் கோல் அடிச்சு சொன்னேன் நான் அவையோட அண்ணாமருக்கும் அவன் அம்மாவுக்கும் நான் அடிச்சு சொல்லுறேன் நான் சொல்ல சொல்லி சொன்னேன் நான் அவே போ சொன்னேன் நான் ப்ரோக்ராம் இவ உங்களோட அந்த இனி இந்த பொதுமக்கள் அமைப்பு அது இது என்று போய் நீங்கள்லாம் ஒரு ப்ரோக்ராம்ஸ் கொஞ்சம் எலெக்ஷன் டைம் தானே ராசா அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்போ இந்த நீங்கள் அந்த அண்ணாம இருக்கிறாங்க ஹெல்த்தியான பாய்ஸ் அவங்க வந்து சிந்து ஜாட அக்காவும் தம்பின்னு சொல்லி அவையே கூட்டிகிட்டு போங்கோ ஒட்டி பிரச்சனையும் இல்லை அந்த அம்மா பிள்ளையே பார்க்குறா பட் உங்களுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னால் அந்த அம்மா கூட்டிகிட்டு போங்க பிகாஸ் ஷி இஸ் த ஐவிட்னஸ் ஆஃப் த கேஸ் இன் கேஸ் அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபீவர் ஒன்று வந்து நாளைக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாக்கோ அல்லது பிள்ளைக்கோ வந்து ஒரு வருத்தம் வந்து எங்கே வண்டியை அட்மிட் பண்ணுவீங்கள் பண்ணுவீங்க எங்கே வண்டியை அட்மிட் பண்ணுவீங்கள் மன்னார் ஹாஸ்பிட்டலில் அங்கே ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லி எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்கன்னா ஜாழ்ப்பாணம் அல்லது வந்து கொழம்புக்கு அங்க அந்த பிள்ளை கொண்டு நடந்து இருந்தால் நாளைக்கு மரியரா சோடி போய் வழக்கு போடும் செய்து இந்த ஓகே மரியராச்சோடி போய் வழக்கு போடுவார் அம் மாமி என்னுடைய பிள்ளையை எனது அனுமதி இல்லாமல் கூட்டி கொண்டு போய் ரோட்டு வழியெல்லாம் கொண்டு தெரிஞ்சதால் என்னுடைய பிள்ளை வந்து ஏதோ ஏதாவது நடந்திருக்கிறது ஆகவே மாமிக்கு எதிராக வழக்கு போடும் இப்போ மாமியும் அண்ணையும் திருப்பியும் ஒரு கிரிமினல் கேஸில் உள்ளுக்குள்ளே போவினோம் அதால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் எந்த அடல்ட் என்றாலும் அந்த வீட்டில் கூட்டிக் கொண்டு போய் உங்களோட குரங்கு கூத்தாடுங்கோ கழுதை கூத்தாடுங்கோ கதிர வாகனம் எல்லாம் தந்து கழுத வாகனமெல்லாம் தந்திருக்காங்க தான் எங்களோட படியல் ஒட்டி பிரச்சனையும் இல்லை அந்த வாகனங்களை திரியுங்கோ நீங்கள் போய் எல்லாம் செய்யுங்கோ ஒட்டி பிரச்சனையும் இல்லை பட் அந்த பிள்ளைன்ற வீட்டில் போய் நான் ஒரு ஃபாதர்னு போட்டு செல்ஃபி எடுக்கிறதோட என்னட கொண்டு வந்து கையில் தந்துவேன் அப்பவும் நான் பேசினான் கூப்பிட்டு கேளுங்க ஒப்ப இங்கே இங்கே இல்லை வீட்டை போய்களை கொண்டு வந்து இதை பார்த்து கொண்டு போறேன்னு இருக்கிறேன் அண்ணா தம்பி மட்டும் பார்த்து கொண்டு போய் நான் என்னட்ட கொண்டு பிள்ளை எது நான் சொன்னேன் ஏன் ஏன் வேண்டாம் தாரண்டா தாங்க நான் கொண்டு போகிறேன் எனக்கு ஒரு சின்ன விஷயம் அப்போ புள்ள வளர்க்குறது சரிதானே ஒரு புள்ளையே பத்து வயசு வரைக்கும் தனி என்ன கையாலே வளர்த்து நான் ஒரு உதவியும் இல்லாமல் அம்மா அப்பாவும் இல்லாமல் நான் கொண்டு வளர்க்குறேன் பட் நீங்கள் வேறு ஒருத்தருக்கும் இப்படி வீட்டை வந்து பிள்ளைய பார்க்குறேன் வந்து என்னோட மீட் பாய் ஃபர் ஆள்வா அதுக்கும் க்ளியராக விட்டுருக்கேன் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் ஒரு பீடியாடிக் மெடிக்கல் ஆஃபீஸர் டூ தௌசண்ட் செவன்டீன் நான் இன்டர்ன் செய்த பீடியாட்ஸில் அது சாந்தினி மேடத்தின் இன்டர்ன் எப்படி வசதி அதை விட நான் வந்து பீடியாட்ரிக் ஓட்டில் அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் வந்து பீடியாட்ரிக் அந்த டைம் வந்து நான் அதோட நான் எந்த ஃபஸ்ட் அப்பாயிண்ட்மெண்ட் வந்து சாவச்சல் எம்மோ பீடியாட்ரிக் இதில் பீடியா டிக் கன்சல்ட் பார்த்து கொண்டிருப்பீங்க நான் இப்படி கன்ஃபிடண்டாக மேனேஜ் பண்ணுறான்னு அதால் அதால் ப்ளீஸ் அந்த பிள்ளைய வந்து ஒருத்தரம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் மிஸ்டர் சிவஹரன் அண்ட் டியர் ஃபாதர்ஸ் ப்ளீஸ் டோன்ட் டூ த அக்லி பிஸ்னஸ் வித் அ சைல்டு யூ கேன் டூ இட் வித் ஃபேமிலி தே ஆர் அடல்ட் அண்ட் தே வில் நெவர் ஆஃப் அ எனி திங் பிகாஸ் ஆஃப் திஸ் யூனோ பப்ளிக் கெதரிங் அண்ட்ளஸ் அந்த பிள்ளையை வந்து பர்சனலி இட்ஸ் மை ரிக்கொஸ்ட் அண்ட் இஃப் தேர் இஸ் எனி கைண்ட் ஹார்ட்டட் பேர்சன் யாராவது நல்ல உள்ளமானாக்கள் இருந்தால் இந்த பிள்ளையை கூட்டிக்கொண்டு கொண்டு நீங்கள் வந்திருந்தால் தேவை செய்து ஒரு ஆட்டோவை பிடித்து, திருப்பி அனுப்பி விடுங்கோ முக்கியமாக சிவகரனுக்கும் முக்கியமாக அந்த ஃபாதர்ஸுக்கும் அதை விட சம்ம சில பல நான் பேர் சொல்லலை கண்டம் ஆஃப் ஓட்டன்னு சொல்லிடுவீங்க இப்போ உங்களோட கையில் எந்த இருக்குது அதால் நான் பற்றி கதைக்கலை பிளீஸ் உங்களை கெஞ்சிங் கேட்குறேன் கேஸுகளை வேறு ஒரு மாதிரியே ஆக்காது உங்களை பிளான் பண்ணி அந்த பிள்ளைகளை கொண்டு நடந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினா பிறகு வந்து போய் சொல்கிறது அந்த பிள்ளைக்கு நடந்தது காரணம் இவர் தான் அவர் தான் சொல்றது அதுக்கு பிறகு பிரச்சனை திருப்புறது வேறு கேஸுகள் போடுறது இப்போ நீங்கள் ஆல்ரெடி மரியராச்சையும் அந்த மாமியையும் பிரிச்சுட்டீங்க பிளான் பண்ணி மீடியா ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய் பச்சை கொலையடா ஏற்கனவே நடந்த கொலைக்கு மேலே திருப்பி திருப்ப கொலை செய்கிறீங்க மிஸ்டர் சிவகரன் தேங்க்யூ ஸோ மச் இனி பொதுமக்கள் பார்த்துக்கொள்ள நினைக்கிறேன் மண்ணால் இருக்கிற நல்ல உள்ளம் படைச்ச ஒரு ஆம்பளைகள் வந்து இதை தேவை செய்து தடுங்கோ இப்படி ஒரு குழந்தை பிள்ளையை கொண்டு போய் இவை கூத்தடிக்கிறது வந்து கூத்தாடிகள் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் செய்கிறதில் வந்து நான் உண்ணாவிரதம் செஞ்சிருந்தாடா அவங்க வந்து எல்லாம் ஓமொண்டு செஞ்சிருந்தாலும் கூட மிச்சத்துக்கும் நான் இருந்த உண்ணாவிரதத்துக்காண்டியே செத்து போயிருப்பேன் நான் சரிதானே அது ஏற்கனவே இப்போ கூட டிரைவ் பண்ணிக்கொண்டு கேட்க சின்ன ஆக்சிடென்ட் பட் இந்த காரில் ஒன்று முட்டையில அது ஜஸ்ட் சி சின்ன இது அது அது முதல் போட்டது இல்லை முதல் போட்டது டாக்டருக்கு டிப்பர் அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி இவனுங்களை லைவுக்கு வேறு பண்ணுறானுங்கள் தேங்க்யூ ஸோ மச் நான் இந்த கேஸுக்கு வந்து கௌசல்யா இந்த கேஸ் பார்க்குது அதுக்குரிய கவுன்சிலில் ஆரண்டு நாங்கள் தேடி படிப்போம் அந்த கவுன்சிலுக்கு வந்து ஃபுல்லாக பே பண்ணுறதுக்கு வந்து ஃபாரினில் யாராவது ஹெல்ப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நேர என்ன இல்லை நேராக அவையோட கான்டாக்டிலையே அவையே நேர கவுன்சில் யாருன்னு விட்டு சார்ஜ் இவ்வளோ பே பண்ணணும் ஆறாவது ஒரு ஆள் பே பண்ணுவோம் அது நான் சம்மந்தமாக நான் என்னோட காய்ச்சி கொண்டிருக்கேன் என்ன பேர் வாட்ஸ்அப்பில் காய்ச்சி கொண்டுருக்கிறீங்க அவையோடு நேராக கவுன்சிலை கனெக்ட் பண்ணி விட்றேன் பேமெண்ட்டுக்கு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது கவுசல்யோட பேமெண்ட் என்னென்னு கேட்டு அவார்டு பேமெண்ட்டுக்கு வந்து நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன் அவோட பேமெண்ட்டை வந்து யாரோ ஒரு இன்னொரு ஆள் வந்து அவட பேமெண்ட்டை கொடுங்க மற்றபடி மிஸ்டர் சிவஹரன் யூ கேன் வித்ரோ இதுக்கு மேலேயும் நீங்கள் வித்ரோ பண்ணு சொன்னால் என்ன நேரம் வர வேண்டியிருக்கும் எப்படி வசதி